வணக்கம் மக்களே, தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது மக்களே. மூத்த குடிமக்களுக்கு இலவச பேருந்து பயணத்திற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படுகிறது. அனைத்து மூத்த குடிமக்களும் தமிழக மக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஜூன் 21 முதல் மூத்த குடிமக்களுக்கான இலவச பேருந்து பயணத்திற்கான டோக்கன்கள் தமிழகம் முழுவதும் பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அரசு பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்ளலாம் என ஸ்டாலின் அரசு அறிவுறுத்தியிருந்தது. இதனை தவிர்த்து மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி பேருந்து பயணம் செய்யலாம். இதற்கான மாதாந்திர டோக்கன்கள் வழங்கப்படும். இதனை பெறுவதற்கு குறிப்பிட்ட போக்குவரத்து கழகங்களின் பணிமனைகளில் குறிப்பிட்ட நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். அதன்படி ஜூன் மாதத்தை பொறுத்தவரை ஜூலை மாதத்திற்கான மாதாந்திர இலவச பயணச்சீட்டுகளை ஜூன் 21 முதல் 31ஆம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிப்பானது வெளியாகியிருக்கு. அந்த ஒரு நாட்களில் இலவச பயணச்சீட்டுக்கான டோக்கன்கள் வழங்கப்படும் என சென்னை மாநகராட்சி போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் சென்னையில் உள்ள 42 பணிமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் அடையாள அட்டை பெறவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் அதன்படி காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரைக்கும் இந்த ஒரு 42 பணிமனைகளிலும் டோக்கன்கள் வழங்கப்படும். மூத்த குடிமக்கள் தங்களுடைய இருப்பிடச் சான்று, ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்று, 2 வண்ண புகைப்படம் இவை கொடுத்து அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையால மூத்த குடிமக்கள் இது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பாகவே பார்க்கப்படுகிறது மக்களே. நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக சொல்வது ஜூன் 21 முதல் 31 வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போல பயனுள்ள தகவலை மீண்டும் மீண்டும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.